என்ன பிள்ளை ஏன் நின்னுட்டு இருக்கீங்க? போங்க போங்க, போய் வேலையை பாருங்க.
ஏன் கங்காணி இருபது பேர் அனுப்ப வேண்டிய வேலைக்கு பத்து பேர் அனுப்புறிய, இது உனக்கே நியாயமா இருக்கா?
ஆள் இல்லைன்னா என்ன செய்ய சொல்ற? அந்த அஞ்சல வர்றேன்னு சொன்னா அவனே ஆளை காணும். நாளைக்கு அவ வேலை கேட்டு வரட்டும், அவளை பேசிக்கிறேன்.
பேசுறதே இன்னைக்கே பேசிய.
அடட அஞ்சல,
அதோட அஞ்சல இல்லையா, நான் வெறும் அஞ்சல. ஆமா, என்னமோ என்னை பத்தி நீட்டி முளைக்கிட்டு இருந்தியே, என்ன விஷயம்?
மணி எட்டாக போகுது, இன்னும் காணலையேன்னு சொல்லிக்கிட்டு இருந்த, அதுக்குள்ள நீயே வந்துட்ட.
ஆஹா, அது சரி, வேலைக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தியே, புதுசா ஒரு ஆள் கூட்டிட்டு வந்திருக்கியா?
அது யாரு புதுசா? இந்த பொண்ணா? பார்த்தா படிச்ச பொண்ணு மாதிரி தெரியுது. இது எப்படி வயல்ல வேலை செய்ய போகுது?
வயல்ல இறங்கிட்டான், கொஞ்சம் கொஞ்சமா பழகிக்க வேண்டியதானையா. நம்ம எல்லாம் நான் பிறக்கும் போதே கத்துக்கிட்டா பிறந்தோம்.
நீங்க வேலை கத்துக்கிறதுக்கு நாங்க சம்பளம் கொடுக்கணுமா?
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? வேலைக்கு போல
ஆளு பத்தலைங்க முதலாளி, அதனாலதான் கொஞ்சம் லேட்.
அதுக்குதான் புதுசா ஒரு ஆள் கூட்டிட்டு வந்திருக்க முதலாளி. இந்த கங்காணி தான் வானான்னு சொல்றாரு.
ஏன் வேணாங்கிற?
பார்த்தா படிச்ச பொண்ணு மாதிரி தெரியுதுங்க.
படிச்ச பொண்ணா இருந்தா என்னய்யா பரவாயில்ல, நீ கூட்டு போஞ்சல.
இப்ப என்ன செய்வே? வா வா, வாங்கடி வாங்கடி.
ஏய், என்னடி அது? ம், உன் கூட வேலைக்கு வந்தவங்க எல்லாம் எப்போ வந்துட்டாங்க, உனக்கே நீ இவ்வளவு நேரம்?
ரொம்ப அசதியா இருந்துச்சு, என்ன அறியாமல கொஞ்ச நேரம் உட்காந்துட்டேன். பக்கத்துல தண்ணி இருந்துச்சு, குளிக்கணும்னு ஆசை வந்தது, குளிச்சுட்டேன்.
நல்ல ஆசை. ம், இந்தா
ஷோ போதும்,
சாப்பிடு. என்னடி, ஏண்டி உனக்கு இந்த தலையெழுத்து? உன்னை யாரு வேலைக்கு போக சொன்னா? என் வீட்டுல இருக்கிற கஞ்சோ கூழோ குடிச்சிட்டு பேசாம இருக்க கூடாதா?
வயிற்று பொழப்புக்காக நான் வேலைக்கு போல, என் மன நிம்மதிக்காக போறேன்.
மனப்புண் நாத்துறதுக்காக கைய புண்ணாக்கிக்கணுமா? என்னடி உன் தத்துவம்?
இதை நான் கஷ்டமாவே நினைக்கல, எனக்கு கிடைச்ச அதிர்ஷ்டமா நினைக்கிறேன்.
ம், இந்த ஒரு வருஷத்துல நல்லா பேச கத்துக்கிட்டு இருக்கேன். இந்தா
அண்ணன் கிட்ட இதை பத்தி சொல்லக்கூடாது, அப்பதான் நான் சாப்பிடுவேன்.
சாப்பிடு.
தேவகி புறப்பட்டாச்சா?
ஆ,
அண்ணன் எங்கேயும் காணோம், கல்யாணத்துக்கு நேரமாச்சு இன்னும்.
நான் ரெடிமா. உன் ஸ்நேகிதி எங்க?
அலங்காரமா? ஏண்டி உனக்கு கல்யாணமா இல்ல நீ கல்யாணத்துக்கு போறியா?
ஐயோ, கதவை சாத்துங்க.
ரசிக்க மாட்டேங்கிட்டு இருக்க. நான் பார்த்தா என்ன புருஷன் தானே. ஆனா ஒண்ணு தெரியுமா, என் பொண்டாட்டி அழகே அழகு. அதுவும் இருட்ட ஆரம்பிச்சிருச்சு, அழகு கூடிக்கிட்டே போகும். ஏண்டி
மூஞ்சி அவளை பக்கத்துல வச்சுக்கிட்டு என்ன பேசுறீங்க?
ஆமா வயசு புள்ள. அம்மா நான் சொன்னா எல்லாம் மறந்துடுமா? மறந்துருச்சு. போலாமா?
ம்
இப்படியேவா?
ஆ நல்லா தானே இருக்க?
நீங்க கல்யாணத்துக்கு வரீங்களா இல்ல கடைக்கு போறீங்களா?
எங்க போனா என்னம்மா, எனக்கு வயசாகி போச்சு.
ம் இதுக்கு மட்டும் வயசாயிடுச்சாக்கும்.
ஓ என்ன சொல்லிட்டு நீ என்னடி பேசுற?
என்னங்க இது?
கவலைப்படுற? வயசு புள்ள எல்லாத்தையும் மறந்துட. என்ன ஒரு சங்கடம், இந்த வயசுல மறதியே வராது. ம் எங்க வர? பொட்டு நான் வைக்கிறேன் குடு. கோணலா வரும்.
ஐயோ
இது பொட்டு வச்சுட்டு நான் உதவியா?
இந்தாங்க
இது எனக்கா?
கட்டிக்கோங்க.
இது என்ன புது துணி மாதிரி இருக்கு?
ஆமா, உங்க தங்கச்சி வாங்கி கொடுத்திருக்கா, கட்டுக்கு.
ம் அதே எங்க அப்பா. இதை புடி, இந்த நீ புடிய புடி, பத்த வச்சிடாத. ம் பாத்தியாடி, நீ இருக்கிய என் தங்கச்சியை பாரு, புது துணி வாங்கி கொடுத்துருக்க. ஏம்மா இந்த சட்டை ரொம்ப நல்லா இருக்க, அதை ஏன் போட்டு கசக்குவானே? நான் இந்த சட்டையை போட்டுட்டு வந்துடுறேனே. இதே போட்டுக்கணுங்கிறியா? சரி போடுவான்.
வேட்டை அவுத்து விடுங்க.
என்னடி அளவு, இப்பதான் வேட்டியை கட்ட சொன்ன, இப்ப அவுத்து விட சொல்ற. கல்யாணத்துக்கு போலையா நீ?
தலையெழுத்து.
நீங்க சண்டை போட்டுக்கிட்டு மெதுவா வாங்க, நான் முன்னால போறேன்.
ரெண்டு பாத்தியா, பெரிய மனுஷன் மாதிரி பேசிட்டு போறா, வெக்கமா இருக்கு.
ஆமா ஆமா, இப்பதான் வெக்கம் பொத்துக்கிட்டு வருது. இந்தாங்க.
என்ன என்னடி ஆளாளுக்கு போறீங்க என்ன தனியா விட்டுட்டு?
என் மகளை தண்டிச்சிடாதீங்க ஐயா. ஐயா ஐயா, சின்னஞ்சிருச்சு, தெரியாம தப்பு பண்ணிருச்சு, மன்னிச்சு விட்டுருங்க ஐயா. ஐயா, இந்த ஊர்ல மான மரியாதையோட வாழ்ந்தவ ஐயா. ஐயா கொஞ்சம் கருணை காட்டுங்க ஐயா.
ஈரையா பெரிய பொண்ணை பெத்துட்டான் பொண்ணு, இப்ப வந்து கெஞ்சிறான். போப்பா இரு, போ.
ஐயா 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 கொஞ்சம் கருணை காட்டுங்க ஐயா. ஐயா
மூச்சு விடாத. ஏம்மா செல்லக்கண்ணு மகன் மல்லிகா நீ தானே?
ஆமா.
சொல்ல சொல்ல.
ஆமாங்க.
ஏப்பா முத்துசாமி மகன் நடராஜன் நீ தானே?
ஆமாங்க.
வாப்பா முன்னால வா, வெளிச்சத்துல வா, எல்லாரும் உன்னை பார்க்கட்டும்.
இந்த பஞ்சாயத்து எது கூடி இருக்குன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். தெரியாதவங்க இப்ப தெரிஞ்சிருங்க. இந்த பொண்ணு இருக்க மல்லிகா, இவ ஒரு கைம்பெண்ணு. இவ புருஷன் செத்து ஒரு வருஷம் தான் ஆச்சு. இதுக்குள்ள இந்த பொண்ணு முத்துசாமி மகன் நடராஜன் கூட கள்ள தொடர்பு வச்சிருக்காங்க. இதை நம்ம பஞ்சாயத்தாரே கையும் களவுமா பிடிச்சிருக்காங்க. இதுக்கு என்ன செய்யலாம்னு நீங்களே சொல்லுங்க.
என்னங்க வளவளன்னு பேசிக்கிட்டு பஞ்சாயத்தாரே கையும் களவுமா பிடிச்சாச்சு. தீர்ப்ப சொல்லுவீங்களா? கதை பேசிக்கிட்டு இருக்கீங்களே.
அப்ப தண்டனையை சொல்லலாமா? ஏப்பா தலையாரி, பரியாரி வந்தாச்சா?
வந்தாச்சு.
நம்ம ஊர் கட்டுமானப்படி ஒழுக்கம் தவறின பெண்ணுக்கு தண்டனை மொட்டை அடிச்சு கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி ஊர்வலம் நடத்துறதா? இப்ப எந்த கழுத கத்துறதுன்னு தெரியல. இப்போ தலையாரி கொண்டு வந்து நடத்துறாங்க.
நான் இங்கே நிக்கிறேன்.
இப்படி வாம்மா, வெளிச்சத்துக்கு வா.
வெளிச்சத்துக்கு வர வேண்டியவ நான் இல்ல, மல்லிகா. அவளுடைய வாழ்க்கை.
நீயா வேலை வீட்டுக்கு விருந்தாலே வந்த பொண்ணு தானே, உனக்கு இந்த ஊருக்கு சம்பந்தம் இல்ல, உட்காரு.
ஓஹோ, நீங்களா? உங்களுக்கும் மல்லிகாவுடைய வாழ்க்கை எங்க சம்பந்தம் இல்ல, நீங்க பேசாம இருங்க.
சபாஷ், நீ பேசுமா. வாத்தியார் நிலைமை கொஞ்சம் சரியில்லை, நாங்க இருக்கோம் கவனிச்சுக்க. நீ பேசுமா, பேசு.
கல்யாணம் ஆகாதவ ஒருத்த மேல ஆசைப்பட்டா அதுக்கு பேர் காதல். தாலி அறுத்தவ ஒருத்த மேல ஆசைப்பட்டா அதுக்கு பேர் கள்ள நட்பா?
நீ பேசக்கூடாது, உட்காரு.
அவ ஏன் பேசக்கூடாது? அவளும் இந்த ஊர்க்காரிதான், என் வீட்டுலதான் இருக்கா. ஏங்க, உணர்ச்சியே இல்லாததுக்கு பேருதான் ஒழுக்கம் நீங்க நினைக்கிறீங்களா? உணர்ச்சி இருக்கலாம், ஆனா அது தகுதியோடு இருக்கணும்னு நீங்க சொல்ல நினைக்கிறீங்க இல்லையா? ஓகே, ஒருவனுக்கு ஒருத்திங்கிறது ஒழுக்கம். அந்த ஒருத்தனையே இழந்துட்டு அந்த பொண்ணுடைய நிலைமை என்ன?
இந்த மாதிரி பொண்ணுங்க இப்படித்தான் வாழணும்னு விதிமுறை இருக்கு, அப்படித்தான் வாழணும்.
வாழ முடியும்னு நினைக்கிறீங்களா?
வாழ்ந்து காட்டியிருக்காங்களே.
இந்தாமா மெட்ராஸ் பொண்ணு, இது கிராமம். உன் பட்டணத்து காவலுக்காக இங்க வேண்டாம்.
டேய் சின்னதுரை, நீ பேசுறது ஒரு பொண்ணு கிட்ட, உன் கிராமத்து காவலி தலைமையில அதுகிட்ட வச்சுக்க வேணாம்.
ஏது ஏது நீ பேசுறத பார்த்தா நீ இவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவ போல இருக்க.
சொன்னாலும் சொல்லாட்டி இந்த கல்யாணத்தை நடத்தி தான் போறோம்.
அப்படி சொல்லு. என்னமோ கிழடுகளா உட்காந்துட்டு பழைய கதையை பேசிட்டு இருக்க.
இவர் பெரிய குபேரர், இவர் கல்யாணம் பண்ணி வச்சிருவாரு.
மிஸ்டர் சின்னதுரை, இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்க குபேரன் தேவையில்லை, நல்ல மனசு இருந்தா போதும். பாக்குறீங்களா? தெரு தெருவா மடிப்பிச்சை கேட்டாவது இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன். முடிஞ்சா ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. வாடி போலாம்.